ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1558 4/1/2024 வியாழக்கிழமை. கலிதனை வெல்ல வந்த குருராஜா கலியுக மக்களுக்கு பாதுகாப்பு தர அழியாமை எனும் ஞானம் அருளி வந்த ஆறுமுக அரங்கமகா தேசிகா தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 19ஆம் நாள் 4/1/2024 வியாழக்கிழமை. ஆசி தந்து உன்னுள் யான் இருந்து அகிலத்தாருக்கு ஞானம் அருளி வர வருகவே ஞானிகள் பூஜையாக அரங்கன் நீ நடத்துகின்ற முழுமதி பூஜை. தானவான்கள் பெருகி இந்த தரணி எங்கும் தக்கபடி ஞானிகள் உருவாக வேண்டும் என ஆறுமுகன் யான் நடத்தும் உயர்வான பூஜையாகும். ஞானம் தேடி அலைபவர்கள் அரங்கனை நோக்கி நம்பிக்கை கொண்டு முழுமதியினில் வந்து சென்றால் சென்றவர்களுக்கெல்லாம் சித்திகள் கைகூடும். சிறப்பறிவு ஞானபலம் உண்டாகி சிந்தை தெளிவோடு சர்வ பலமும் செப்பிடுவேன் இந்த கலியுகத்தில் அடைந்து சிறப்பர். சிறக்கவே மகா சக்தியாக வானவர் கூட்டம் செப்பிடுவேன் அரங்கன் குடிலை அலங்கரித்து வர வருகவே ஓங்கார குடில் நோக்கி வையகத்தார் தொடர்பு கொண்டு வாழ்ந்தால் போதும். வாழ்பவர்களுக்கெல்லாம் இனி பிறவா பேறு வரமாக அரங்கன் கரம்பட தீட்சையாக இறங்கிய சுத்திகள் நடந்தேறும். எங்கும் தரும ஞான ஆட்சி காலமாக சிந்தைப்பட சக்தியாக ஆறுமுகன் செப்பிடுவேன் அரங்கன் தொண்டர் படை வழி இறங்கி அற்புதத்தை நடத்தி அருள் புரிவே. ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.